கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஆமென். ஆண்டவர் என்ன சொல்றாங்க நம்மளை பார்த்து? எப்போதும் சந்தோஷமா இருங்க, ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்க. ஆமென். இன்றைக்கு அன்பை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான், கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். ஆமென். குற்றத்தை மூடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படின்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல, ரிலேஷன்ஷிப்ல, உறவுகள்ல, சொந்த பந்தங்கள்ல, நம்முடைய நட்பு உறவுகள்ல, திருச்சபையில, ஐக்கியங்கள்ல குற்றங்கள் ஏற்படுவது உண்டு. ஆஹ் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஒருவருக்கு ஒருவர் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், ஒரு சிலர் கொஞ்சம் வந்து ஆஹ் டென்ஷன் பார்ட்டியா இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அப்படியே டென்ஷனா எதையாவது பேசிடுவாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த குற்றத்தை மூடுகிறவர்களா இருக்கணும். சிநேகத்தை நாடுகிறவன் என்ன செய்வான்னா குற்றத்தை மூடுகிறவனா இருப்பான். ஆமென். நீ அன்னைக்கு அப்படி சொன்னியே, நீங்க இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கும் கல்யாணம் ஆகி, கல்யாணம் ஆன அன்னைக்கு, கல்யாணத்தன்னைக்கு உங்க அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா இன்னைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? சோ நம்ம என்ன செய்யணும்? குற்றத்தை மூடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம இதை நம்ம எங்க அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்துல, நம்ம குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல பாருங்க எவ்வளவு பிரச்சனை வருது. வீட்டுக்கு வீடு வாசப்படி இல்லையா? ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வரதான் செய்யும். அதே மாதிரி பிள்ளைகள் பெற்றோருக்கு நடுவுல. அப்போ அதுல எல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா குற்றத்தை மூடுகிறவர்களா இருக்கிறோம். அதுல குற்றத்தை மூடுகிற தன்மை இல்லாதவங்க தான் அதிகமான பிரச்சனைகளுக்குள்ளாகி பிரிவினைகள் வந்து ஒரே நாலு சவத்துக்குள்ள பேசாம இருக்கிறது, கணவனும் மனைவியும் ஒருத்தரோடு ஒருத்தர் பேசாம இருக்கிறது, ஒரு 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 பகைப்பது, வெறுப்பது, இதெல்லாம் இன்றைக்கு நடக்கிறது. எங்களுக்கு நிறைய prayer ரிக்வெஸ்ட் வருது, கவுன்சிலிங்க்கு வராங்க, குடும்பங்கள் வராங்க. குடும்பங்கள் உடைந்து போயிருக்கு, குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கு, ஒரே குடும்பத்துக்குள்ள ரெண்டு கட்சியா இருக்காங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றத்தை மூடுகிற தன்மை இல்லாததுனால. பிரியமானவர்களே, முதல்ல வந்து வெளியில ஆரம்பிக்கும் காரியங்கள், அதாவது அவங்க கிட்ட நம்ம பேசாம இருக்கிறதுனால நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்ற இடத்துலதான் இந்த மாதிரியான காரியங்கள், இந்த அன்பில்லாத தன்மைகள், குற்றத்தை மூடாத தன்மைகள் ஆரம்பிக்கும். அன்பில்லாதனாலதான் குற்றம் குற்றம் பாக்குறோம் இல்லையா? குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. பிரியமானவர்களே, அப்ப பாருங்க, அந்த மூணாவது சர்க்கிள்ல, அதாவது அவங்க ஒருவேளை நமக்கு உறவினரா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு ஒரு இடத்துக்கு போவோம் வருவோம் அந்த அளவுல இருப்போம். அந்த இடத்துல குற்றத்தை மூடாதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அங்க பகைச்சிருவோம், பகைச்சிடலாம், ஈஸியா போகாம இருந்துடலாம். ஓகே, இனிமே நான் இந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு அதை ஸ்டாப் பண்ணிடலாம். அடுத்த லெவல் பாருங்களேன், அடுத்து என்ன ஆகும்னா உறவு.
உறவுகள், நட்பு வட்டங்கள், இங்கேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதையும் கூட என்ன செஞ்சிடலாம், கட் பண்ணிடலாம். இனிமே அவங்க வீட்டுக்கே போக மாட்டேன், எங்கேயாவது பார்த்தா பார்த்த இடத்துல என்ன அப்படின்ற அளவுல, இல்ல அது கூட நான் அவங்க இந்த பக்கம் வந்தா நான் அந்த பக்கம் போயிருவேன். இந்த தன்மை என்ன ஆகும், வளர்ந்து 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 சொந்த குடும்பத்துல வரும்போது அதே ஈகோ, அதே கோபம், அதே வைராக்கியம். அதனாலதான் இன்றைக்கு குடும்பங்கள் பிரிந்து போய் கிடக்கிறது. கணவன் மனைவி ஒருத்தர் செய்த குற்றத்தை இன்னொருத்தர் என்ன செய்யறது இல்ல, மன்னிக்கிறது இல்ல. ஒன்று பேதுரு நான்கு எட்டு இப்படி சொல்லுகிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். அது ஏன் எல்லாவற்றிற்கும் மேலாகனா நிறைய காரியங்கள் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாரு இல்லையா? முன்னாடி எப்படி இருந்தோம், அதாவது ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு முன்ன நம்ம எப்படி இருந்தோம் சென்ற வாழ்நாட் காலத்துல, இப்ப எப்படி இருக்கணும் எப்படி இருக்கிறோம் சொல்லிட்டே வந்துட்டு எல்லாத்துக்கும் மேலாக முக்கியமா நீங்க எது இருந்தாலும் எது இல்லைனாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படி இருக்கணுமா, ஊக்கமான அன்பு, அதுவும் ஒருவரில் ஒருவர். அல்லேலூயா. ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். ஏன்னா அன்பு திரளான பாவங்களை குற்றத்தை மூடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்ப அன்பு மட்டும் இருந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், குற்றம் பாராட்ட மாட்டோம். பாருங்க, கணவன் மனைவிக்கு நடுவுல அவ்வளவு ஒரு பூகம்பமே வெடிச்சிருக்கும். அன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான கல்யாண வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்கும். அங்க போய் முகத்தை திருப்பிட்டு இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. எப்படியாவது சரி பண்ணிக்கணும் இல்லையா? இல்லையா? இல்லப்பா மத்தவங்க எதிரில ஒரு மாதிரி ஆயிடும், அப்புறம் ஆளாளுக்கு வாய்க்கு வந்து பேசுவாங்க. ஆனபடினால என்ன செய்யணும், அந்த இடத்துல எப்படியாவது சரி பண்ணி கொள்ளணும். இதெல்லாம் நம்ம அன்னைக்கு பாக்குறோம். இப்போ ஆஹ் ஒரு ஒரு கணவனே வந்து ஒரு தப்பு பண்ணிட்டார்ல, மனைவியே வந்து ஒரு மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு பிரச்சனை வந்தாலும் அப்புறம் என்ன பண்றோம், எப்படியாவது சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம அதானே நம்முடைய நோக்கமா இருக்கு. பிள்ளைகள் ஐயோ எப்படியாவது சரி பண்ணிக்கணும், அதை வந்து சரியாக்கிடணும். அப்ப அந்த அன்பு இருக்கும்போது அந்த திரளான பாவங்கள், அந்த குற்றங்களை நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், பார்க்க மாட்டேங்கிறோம். அப்ப எங்க குற்றம் பாக்குறோம், நல்லா அறிந்து கொள்ளணும். அன்பு இல்லாததுனாலதான் என்ன செய்யறோம், குற்றமே பார்க்கிறோம். அப்ப திருச்சபையில அன்பு இருந்தா திருச்சபையில குற்றம் பார்க்க மாட்டோம். ஐக்கியத்துல அன்பு இருந்தா குற்றம் பார்க்க மாட்டோம். அக்கம் பக்கத்தார் மேல அன்பு இருந்தா குற்றம் பார்க்க மாட்டோம். உற்றார் உறவினர் மேல ஆஹ் ஸ்பௌஸுடைய, அதாவது துணைவருடைய வாழ்க்கை துணையினுடைய பெற்றோர், வாழ்க்கை துணையினுடைய உறவினர்கள் மேல அன்பு இருந்தா அதுல என்ன செய்ய மாட்டோம், குற்றம் பார்க்க மாட்டோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும், ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருங்கள். இந்த இந்த வார்த்தைகள் எல்லாம் ட்ரை பண்ணுங்க அப்படி சொல்லல, ஒருவர் ஒருவர் அன்பு காட்ட முயற்சி செய்யுங்கள் அப்படி சொல்லல. வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறவைகள் கட்டளைகள், நியூ டெஸ்டமெண்ட் லாஸ், புதிய ஏற்பாட்டின் விதிமுறைகள், புதிய ஏற்பாட்டின் கட்டளைகள். இதை செஞ்சுதான் ஆகணும். அதுக்குதான் பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. வேத வாக்கியம் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க பேதுரு பேதுரு எழுதினார்னாலும் பேதுருவை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்திருக்கிறார்.
கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஒருவர் ஒருவர் அன்புடையவர்களா இருக்கணும். அது ஊக்கமான அன்புடையவர்களா இருக்கணும். அந்த அன்பிலே நாம் பரிசுத்தமுடையவர்களா இருக்க இருக்க வேண்டும் என்று எபேசியர் ஒண்ணாம் அதிகாரத்துல சொல்லப்படும். அல்லேலூயா. அப்ப நம்ம இந்த காரியங்களை எல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம அபியாசப்படுத்தணும், பிராக்டிஸ் பண்ணணும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி புரிவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அன்புடையவர்களாய் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புடையவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க, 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 தாங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னை அன்புடையவனா மாத்துங்க, என்னை அன்புடையவனா மாத்துங்க அப்பா. மற்றவர்களுடைய குற்றங்களை நாங்கள் பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அவற்றை நாங்கள் மூடுகிறவர்களாய் இருக்க தாங்க. அவற்றை நாங்கள் மன்னித்து மறந்து விடுகிற இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க சொல்லியிருக்கீங்களே, பிரதான கட்டளை அதான் ஆண்டவரே, உன்னிடத்திலே நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக எங்களுக்கு கட்டளையா கொடுத்திருக்கீங்களே ஏசையா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட இருதயத்தை எனக்கு எங்களுக்கும் தாங்க, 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 தாங்க. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் தேவ கிருபையும் தேவ தயவும் தங்கும்படியாய், தேவ காருண்யம் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவைகளை சந்திப்பீராக, குறைவுகளை எல்லாம் தம்முடைய மகிமை உள்ள ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவாக்குவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பெரும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே. ஆமென். God bless you. Have a wonderful day.